அல்லாஹ் நாளை மறுமையிலே அவன் படைத்த இந்த பூமியை ஒரு கரத்திலே, அவன் படைத்த வானத்தை சுருட்டி இன்னொரு கரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்குவான். இன்னும் பல அறிவிப்புகளிலே நீங்கள் படிக்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், ஐன முலூக்கில் அர்த், இந்த பூமியுடைய அரசர்கள் எங்கே? ஐனல் முத்தகப்பிரூன், இந்த பூமியிலே பெருமை அடித்தவர்கள் எங்கே? ஐனல் ஜப்பாரூன், இந்த பூமியை அடக்கி ஆழ்ந்த ஆழ்ந்தவர்கள் எங்கே? அல்லாஹ்வை மறந்தவர்கள் எங்கே? அல்லாஹ்வை விட்டு பெருமையோடு இந்த பூமியிலே திரிந்தவர்கள் எங்கே? ஆட்சியாளர்கள் என்று தங்களை ஆணவம் கட்டிக்கொண்ட அவர்கள் எங்கே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வானங்கள் பூமிகளை அதில் உள்ள படைப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அளித்ததற்கு பிறகு கேட்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மறுமை நாளை மறந்திருக்கிறோம், இந்த மறுமை நாளுடைய நினைவை மறந்திருக்கிறோம். யக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், மனிதர்களை விசாரி விசாரணை செய்யக்கூடிய அந்த நாள், மனிதர்களை விசாரணை செய்யக்கூடிய அந்த நாள் யக்தரப லின்னாஸ், மனிதர்களுக்கு அருகாமையிலே நெருக்கத்திலே வந்துவிட்டது. வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன், அவர்கள் அதை மறந்து வாழ்கிறார்கள், அவர்கள் அதை விட்டு அலட்சியத்திலே வாழ்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். மா யஅதீஹிம் மின் திக்ரின் மின் ரப்பிஹிம் முஹ்தஸின் இல்லா இஸ்தமஊஹு வஹும் யல்அபூன் லாஹியத்தன் குலூபுஹும். அவர்களுடைய உள்ளம் உண்மையை இன்னும் சிந்திக்கவில்லை, அவர்களுடைய உள்ளம் உண்மையை இன்னும் அறியவில்லை. அந்த மறுமை நாளுடைய பயத்தை, அந்த மறுமை நாளுடைய திடுக்கத்தை, அந்த மறுமை நாளுடைய காட்சிகளை, அந்த விசாரணையை பற்றிய பயம் இல்லாமல் அவர்களுடைய உள்ளம் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவது சூரை ஊத வைத்து மனிதர்கள் எல்லோரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று கூட்டுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு அல்லாஹ் இறுதியாக இந்த பூமியிலே படைக்கப் போகின்ற மனிதர்கள் வரை, மனிதர்கள், ஜின்கள், அல்லாஹ் படைத்த அத்துணை படைப்புகளும் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்று கூட்டப்படும். யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்தி வஸ்ஸமாவாத், வானத்தை அல்லாஹ் மாற்றி விடுவான், பூமிகளை அல்லாஹ் மாற்றி விடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றிய அந்த மஹ்ஷர் தின மஹ்ஷரிலே அந்த மனிதர்கள் எல்லோரும் ஒன்று கூட்டப்பட்டிருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யுஹ்ஷருன் நாசு யௌமல் கியாமah, மறுமையிலே மனிதர்கள் ஒன்று கூட்டப்படுவார்கள். ஹுஃபாத்தன் உராத்தன் குர்லன், ஆடை இல்லாமல், காலணி இல்லாமல், கத்னா செய்யப்படாதவர்களாக மனிதர்கள் எல்லோரும் எப்படி அல்லாஹ் படைத்தானோ அதே நிலையிலே எழுப்பப்படுவார்கள். யா ரசூலல்லாஹ், அன்-நிசாஉ வர்-ரிஜாலு ஜமீஅன் யன்துரு பஅதுஹும் இலா பஅத். அல்லாஹ்வுடைய தூதரே, ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக எழுப்பப்பட்டால் ஒருவர் ஒருவரை பார்க்க நேரிடுமே. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ஆயிஷா, ஆயிஷா அவர்களே, அல் அம்ரு அஷத்து மின் ஐ யன்துர பஅதுஹும் இலா பஅத். அந்த நாளுடைய வேதனை, அந்த நாளுடைய கட்டளை ஒருவர் ஒருவரை பார்ப்பதை விடவும் மிக கடுமையானது. யாரப் நிர்வாணமாக எமக்கு முன்னால் ஒரு பெண் இருப்பாள், ஆனால் எம்முடைய கண்கள் அந்த பெண்ணை பார்க்காத அளவிற்கு அல்லாஹுடைய வேதனை, அல்லாஹுடைய கோபம் அந்த நாளிலே இருக்கும் என்றால், கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த நாளை அறிந்து கொள்ளுங்கள். இன்னஹு யௌமுல் ஹஷர், மனிதர்கள் ஒன்று கூட்டப்படக்கூடிய நாள். இன்னஹு யௌமுல் காரியா, இன்னஹு யௌமுல் ஃபிரார், மனிதர்கள் எல்லோரும் விரண்டு விரண்டு ஓடக்கூடிய நாள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், மனிதர்களை அல்லாஹ் எழுப்பிய பிறகு யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபிஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமைதின் ஷஅனு யுக்னி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், சகோதரனை விட்டு சகோதரன் விரண்டு ஓடுவான், தாயை விட்டு மனை தாயை விட்டு பிள்ளைகள் விரண்டு ஓடுவார்கள், பிள்ளைகளை விட்டு பெற்றோர்கள் விரண்டு ஓடுவார்கள், கணவன் மனைவி என எல்லோரும் இந்த உலகத்திலே உறவாக சொந்தமாக வாழ்ந்த அனைவரும் விரண்டு ஓடுவார்கள். அவர் அவர்களின் நிலைமைகள் தான் அந்த நாளிலே அவர்களுக்கு தெரியும். அந்த நாளிலே அவர்களுக்கு முக்கியமாக இருக்கும். எந்த ஒரு தந்தையும் பிள்ளைக்கு உதவி செய்ய முடியாது, எந்த ஒரு பிள்ளையும் தந்தைக்கு உதவி செய்ய முடியாது, யாரும் யாருக்கும் சிபாரிசுக்கு வர முடியாது அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ஃபாத்திமா, என் அருமை மகள் ஃபாத்திமாவே, இந்த உலகத்திலே என்ன வேண்டும் கேள். முஹம்மதாக இருக்கக்கூடிய நான், உன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு கொடுக்கிறேன். ஆனால் நாளை மறுமையிலே லா உக்னி அன்கி மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து, அல்லாஹ்வுடைய நாட்டத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய தீர்ப்பிலிருந்து முஹம்மது ரசூலுல்லாஹ் உம்முடைய தந்தையாக இருக்கும் காரணத்தால் என்னை உங்களை உங்க என்னால் உங்களை காப்பாற்ற முடியாது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. கண்ணியத்துக்குரியவர்களே, யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு நபிமார்களும் அந்த மஹ்ஷர் தினத்திலே கூறக்கூடிய வார்த்தை, என் நிலைமை, என் நிலைமை, என் நிலைமை. யோசித்து பாருங்கள் மூமின்களே, யோசித்து பாருங்கள் முஸ்லிம்களே, யோசித்து பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. நபிமார்கள் அந்த மஹ்ஷரிலே அல்லாஹ்வை பயப்படுவார்கள். நபிமார்கள் தங்களுடைய நிலைமையை எண்ணி அல்லாஹ்வின் விசாரணையை எதிர்நோக்கி இருக்கும் பொழுது பாவத்தோடும் குற்றத்தோடும் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடிய தன்மையோடும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்யக்கூடிய தன்மையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம், எம்முடைய நிலைமை யாரும் யார் பாதுகாப்பார்கள்? எந்த நம்பிக்கையில் பாவம் செய்கிறோம்? எந்த நம்பிக்கையில் அல்லாஹ்வை மறக்கிறோம்? எந்த நம்பிக்கையில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைகளை புறக்கணித்து வாழ்கிறோம்? யாரும் இறுதியாக வேறு வழி இல்லை, ஒரே ஒருவர் தான் இறுதியாக அனுப்பப்பட்ட தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களுடைய தூதர், எங்களுடைய ஹபீப் முஹம்மது ரசூலிடத்திலே வருவார்கள். முஹம்மது ரசூல் அவர்களே, அல்லாஹ் உங்களை அவனுடைய நேசனாக தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலே இறுதி தூதராக உங்களை ஆக்கினான். இஷ்ஃபஅ லனா இலா ரப்பிக், எங்களுக்காக, எங்களுடைய நிலைமைக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல போகிறார்கள்? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட தூதரே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கள். அந்த நிலைமையை பார்த்தவுடன் அந்த மக்கள் அந்த கஷ்டத்திலே சிரமத்திலே வந்த அந்த வேதனையை பார்த்தவுடன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன லஹா அன லஹா, யா ரப், நான் இருக்கிறேன் அதற்காக, நான் இருக்கிறேன் அதற்காக. விரண்டு சொல்லுவார்கள். அல்லாஹ்வுடைய அரிசுக்கு முன்னால் சுஜூதிலே விழுவார்கள், அல்லாஹ்வை புகழ்வார்கள். அந்த புகழ்ச்சியின் வார்த்தைகளை அதற்கு முன்னால் யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். யாரும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேச ஆரம்பிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மஹ்ஷர் தினத்திலே பேச ஆரம்பிப்பான். அந்த ரப் அந்த மஹ்ஷரிலே கூறக்கூடிய முதல் வார்த்தை என்ன தெரியுமா? மஹ்ஷரிலே அல்லாஹ் பேசக்கூடிய முதல் வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மஹ்ஷர் தினத்திலே பேசக்கூடிய முதல் வார்த்தை, யா முஹம்மத், யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ரசூலுடைய சமூகமே, அந்த முஹம்மது ரசூலை அல்லாஹ் உங்களுக்கு தூதராக கொடுத்ததற்கு நன்றி செலுத்துங்கள். ஏன் அந்த முஹம்மது ரசூலுக்கு கேளுங்கள், அந்த முஹம்மது ரசூலுக்கு அந்த ரப்பிடத்திலே இருக்கக்கூடிய கண்ணியத்தை, உயர்வை, பதவியை, மதிப்பை அந்த ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. திரும்ப சொல்கிறேன், அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ரப்பிடத்திலே இருக்கக்கூடிய கண்ணியத்தை, உயர்வை, மதிப்பை, பதவிகளை அந்த ரப்பை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. யாரும். யா முஹம்மத் இர்ஃபஅ ரஅஸக் சல் துஅத வஷ்ஃபஅ துஷஃபஅ. முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தலையை உயர்த்துங்கள், தலையை உயர்த்துங்கள், போதும். நீங்கள் கேளுங்கள், நான் கொடுக்கிறேன். நீங்கள் சிபாரிசை ஆரம்பம் செய்யுங்கள், உங்களுடைய சிபாரிசை ஏற்றுக்கொள்கிறேன். யாரும். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ன பேச போகிறார்கள்? என்ன கேட்க போகிறார்கள்? யாருக்காக பேச போகிறார்கள்? தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக மட்டுமா? அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக மட்டுமா? யாருக்காக? யா ரப், யா ரப் உம்மத்தி, யா ரப் உம்மத்தி, என் ரப்பே, என் சமூகம், என் ரப்பே, என் சமூகம் உன்னை நோக்கி வந்திருக்கிறது யா அல்லாஹ். பாவங்களை சுமந்தவர்களாக, குற்றங்களை சுமந்தவர்களாக உன்னுடைய விசாரணையை நோக்கி வந்திருக்கிறது யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்ணியத்தை உணருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பிறகு விசாரணை அல்லாஹ் தொடங்குவான். அல்லாஹ் நபிமார்களை முதலாவதாக அழைத்து விசாரணை செய்வான். ஈசா அலைஹிஸ்ஸலாம், சென்றீர்களா மக்களிடத்திலே? சென்றேன் யா அல்லாஹ். நீங்கள் கூறினீர்களா உங்களை இறைவனாக ஏற்றுக்கொண்டு வணக்க வழிபாடுகளை செலுத்தும்படி?
இல்லையா அல்லாஹ், இல்லையா அல்லாஹ், உங்கள் சமூகம் சொல்லுகிறது. யா அல்லாஹ், அறிந்தவன் நீதான். நான் உயர்த்தப்பட்டதற்கு பிறகு என்ன நடந்தது? நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹே, இந்த மக்களுக்கு நீங்கள் சென்றீர்களா? சென்றேன் யா அல்லாஹ். மக்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்களா? வரவில்லை யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், வரவில்லை யா அல்லாஹ். நூஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் சென்றீர்கள் என்று சொல்லுகிறீர்கள், உங்கள் சமூகம் வரவில்லை என்று சொல்லுகிறது. யார் உங்களுக்கு சாட்சி? சாட்சி யார்? யார் சாட்சி? முஹம்மதுன் வ உம்மத்துஹு. யா அல்லாஹ், எனக்கு சாட்சி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய சமூகமும். யார் அவர்களுடைய சமூகம்? யார்? யார்? அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அதிலே நாம் இருப்போம். இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், அதற்கு உதவி செய்வாயா. மஹ்ஷர் தினத்திலே நூஹுக்கு சாட்சி கொடுப்பதற்கு அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் முஹம்மது ரசூலுடைய சமூகத்தில் பிறந்த ஒரே ஒரு காரணத்திற்காக அல்லாஹ் எமக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, அதற்கு பிறகு அல்லாஹ் மனிதர்களை ஒவ்வொருவரையும் அவர்களுடைய புத்தகத்தின் பக்கம் அழைப்பான். وَتَرَى كُلَّ أُمَّةٍ جَاثِيَةً تُدْعَى إِلَى كِتَابِهَا الْيَوْمَ تُجْزَوْنَ مَا الْيَوْمَ تُجْزَوْنَ مَا كُنْتُمْ تَعْمَلُونَ. ஒவ்வொருவரும் அவர்களுடைய புத்தகத்தை நோக்கி அழைக்கப்படுவார்கள். நீங்கள் செய்து கொண்டிருந்த அமல்களுடைய அமல்களுடைய கூலி கொடுக்கப்படுகிறது, வாருங்கள் என்று அவர் அவர்களுடைய புத்தகத்தின் பக்கம் மக்கள் அழைக்கப்படுவார்கள். என்ன புத்தகம்? யார் எழுதிய புத்தகம்? யாரிடத்தில் அந்த புத்தகம் இருந்தது? யார் அந்த புத்தகத்தை எழுதினார்கள்? யாரும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், வகுல்ல இன்சானின் அல்ஸம்னாஹு தாயிரஹு ஃபி உனுகிஹி ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுது அவனுடைய கழுத்திலே போடப்பட்ட அந்த ஏடு நாளை மறுமையிலே புத்தகமாக அவனுடைய கரத்திலே கொடுக்கப்படும். என்ன இருக்கிறது அதில்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், وَكُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٌ.
அவன் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களும் நன்மைகளும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். கிராமன் காத்திபீன் யஅலமூன மா தஃஅலூன். நீங்கள் செய்பவற்றை அறிந்து அதற்கான எழுத்தாளர்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான் மலக்குகளாக. நீங்கள் எழுதிய புத்தகம், நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நீங்கள் பதிவு செய்த காட்சிகள் வெளியிடப்படக்கூடிய நாள். யாரும் வஉதியல் கிதாப் வஉதியல் கிதாப் கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டு என்ன சொல்லப்படும் தெரியுமா? யக்ரா கிதாபக், யக்ரா கிதாபக், உன் புத்தகத்தை நீ படி, நீ படித்து உனக்கு நீயே தீர்ப்பு செய்து கொள். நீ செய்த பாவங்கள் என்ன படி, நீ செய்த நன்மைகள் என்ன படி, நீ எழுதியது நீ செய்தது எதுவும் கூட்டப்படவில்லை, எதுவும் குறைக்கப்படவில்லை. அல்லாஹ் அக்பர். وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ. கடுகளவு நன்மை செய்தாலும் அதையும் அவன் பெற்றுக் கொள்ளுவான், பார்ப்பான். கடுகளவு தீமை செய்தாலும் அதையும் பெற்றுக் கொள்ளுவான், பார்ப்பான். தயாரா படிப்பதற்கு? யாருக்கு முன்னால்? தனிமையிலா? யாருக்கு முன்னால்? உலக மக்களுக்கு முன்னால் கூறு உன் பாவத்தை படி. இக்ரா கிதாபக், நீ செய்த பாவங்களை நீ படி. தனிமையிலே என்ன செய்தாய்? கூட்டிலே என்ன செய்தாய்? யாருக்கு எதை மோசடி செய்தாய்? எவ்வளவு தொழுகைகளை விட்டாய்? எவ்வளவு நோன்புகளை அலட்சியம் செய்தாய்? எவ்வளவு நன்மைகளை இழந்தாய்? படி. யாரும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், வஉதியல் கிதாப் فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب. பாவிகள் அந்த புத்தகத்தை பெற்ற மாத்திரத்தில் அஞ்சி நடுங்குவார்கள்.
யா வைலதா யா வைலதனா, நாசம் உண்டாகிவிட்டதே. மாலிஹாதல் கிதாப், என்ன புத்தகம் இது? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. நான் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களும் இந்த புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வவஜது மா அமிலு ஹாதிரா, நீங்கள் எதை செய்தீர்களோ அவை அனைத்தையும் பெற்றுக் கொள்வீர்கள்.